Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிறது ரொம்பவே ஈஸியான ஒரு பருப்பு பொடிங்க. இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டுக்கிட்டு சாப்பிடக்கூடிய பருப்பு பொடி தான். சமயத்தில் சூடான சாதத்தில் கூட நம்ம போட்டு சாப்பிட்டுக்கலாம். இந்த பருப்பு பொடி செய்யறதுக்கு அடிகனமான ஒரு கடாய் எடுத்துகிட்டு அந்த கடாயில் ஒரு கப் அளவுள்ள உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி வெள்ளை உளுந்தம்பருப்பு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்தம்பருப்பு கிடச்சிதுன்னா அது சேர்த்து செய்யுங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு கைவிடாமல் வறுக்கணும். உளுந்தம்பருப்பை கைவிடாமல் வறுக்கும் பொழுது தான் எல்லா பக்கமே ஒரே மாதிரி பொன்னிறமாக செவந்து வரும். உளுந்தம்பருப்போட அந்த பச்சை மணமும் மாறும். மிதமான தீயில வச்சு வறுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஆனால் கைவிடாமல் வருங்க. வறுக்கிறதுக்கு இது போல் ஒரு மரக்கரண்டி யூஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாகவும் இருக்கும், கரண்டி சூடு ஏறாமலும் இருக்கும். இந்த உளுந்தம்பருப்பு கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள். இது போல் வறுப்பட்ட பிறகு நல்ல ஒரு வாசனை வரும். அந்த வாசனையில் வீடே அப்படியே கம கமக்கும். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த உளுந்தம்பருப்பை எடுத்து இன்னொரு ஒரு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ அதே கடாயில் எந்த அளவு நம்ம உளுந்தம்பருப்பு எடுத்தோமோ அதே அளவு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. இல்லை கடலைப்பருப்பு எனக்கு உடம்புக்கு ஆகாது, நான் நிறைய சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம உளுந்தம்பருப்பு எடுத்தோம் இல்லைங்களா, அதில் பாதி அளவு கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். உளுந்தம்பருப்பு எப்படி வறுத்தோமோ அதே போல் பொன்னிறமாக வறுத்துக்கணும். கடலைப்பருப்பும் வறுப்பட்ட பிறகு நல்ல ஒரு மணமாக இருக்கும். அதையும் எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போது காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இதில் பார்த்தீங்கன்னா மிளகாய் தாராளமாகவே நல்லா காரசாரமாக எடுத்திருக்கேன். எவ்வளவுன்றதை சொல்கிறேன். அதற்கு அடுத்தது இந்த சைஸில் இருக்க ஒரு பெருங்காய துண்டு எடுத்து சேர்த்துருக்கேன். இந்த பெருங்காயம் பால் பெருங்காயம்னு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், அந்த பெருங்காயம் தான். அதையும் சேர்த்து வறுத்தாச்சு. மிளகாய் ரொம்ப கலர் மாறாமல் அந்த கடாயோட சூட்லேயே வறுத்து எடுத்துக்கோங்க. மிளகாய் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 20 மிளகாய் எடுத்திருக்கேன் நான். 200 கிராம் அளவுள்ள உளுந்தம்பருப்பு, 200 கிராம் அளவுள்ள கடலை பருப்புக்கு இந்த அளவு மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் எடுத்துக்கோங்க. இது எல்லாம் ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதற்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்க்குற உப்பும் பார்த்திங்கன்னா ஈரம் இல்லாமல் இருக்கணும். இது போல் கொரகொரப்பாக ஒரு பவுடராக அரைச்சிக்கோங்க. சிலருக்கு நல்லா மைய பவுடராக இருந்தால் தான் பிடிக்கும், சிலருக்கு இதை விடவே திரிதிரியாக இருந்தால் பிடிக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. உப்பு நீங்கள் எந்த அளவு எடுக்கிறீங்கன்றதுக்கு ஏற்ற மாதிரி உப்பு கூட குறைய பார்த்து போட்டுக்கோங்க. இந்த பொடி நல்லா ஆறின பிறகு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதில் பெருங்காயம் சேர்க்க மறந்துடாதீங்க. கண்டிப்பாக பெருங்காயம் சேர்க்கணும். ஏன்னா நம்ம இதில் சீரகம், மிளகு இது போல் ஜீரணத்துக்கு உதவக்கூடிய பொருட்கள் எதுவுமே சேர்க்கவே இல்லை. ரொம்ப ஈஸியாக சிம்பிளான மெத்தடில் தான் செஞ்சுருக்கோம். அதனால் பார்த்திங்கன்னா பெருங்காயம் இது போல் தாராளமாக சேர்த்துக்கிட்டா தான் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது போல் ரொம்பவே ஈஸியான ஒரு இட்லி பொடியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.